நீங்கள் பரிபூர்ணம் அடைய வேண்டும் என்று, பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று ஏசப்பா விரும்புகிறார். மனுஷன் சாட்சி கொடுக்கட்டும் கொடுக்காம போட்டும், அது கவலையே கிடையாது. கர்த்தர் கொடுக்கிற சாட்சி தான் உண்மையானது. அன்பு உறவுகளை இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. 3 யோவான் 3 உன்னுடைய உண்மையை குறித்து சாட்சி கொடுத்த போது மிகவும் சந்தோஷப்பட்டேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டு உண்மையுள்ளவர்களாக வாழ நாம் தீர்மானிக்க வேண்டும். நம்மை உண்டாக்கின தேவனுக்கு முன்பாக உண்மையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் உள்ளத்தையும் உள் திரியங்களை ஆராய்ந்து பார்க்கிறார். ஆக அவருக்கு முன்பாக சகலவற்றிலும் உண்மையாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள், பொறுப்புகள், ஊழியங்கள், பணிகள் எல்லாவற்றிலும் உண்மையாக இருக்க தீர்மானிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவார். நீங்கள் பரிபூர்ணம் அடைய வேண்டும் என்று, பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று ஏசப்பா விரும்புகிறார். ஆகவே ஒவ்வொரு கிரியைகளிலும் தினம் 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 உண்மையுள்ளவர்களாக இருக்கும் போது பார்த்து சொல்றேன், உங்களுக்கென்று தீர்மானிக்கப்பட்டது உங்களை வந்து சேரும். வரவேண்டிய நேரத்திலே நீங்கள் அதை பெற்றுக் கொள்ளப் போகிறீர்கள். ஆகவே கர்த்தர் சாட்சி கொடுக்கட்டும், நாம் உண்மை உள்ளவர்கள் என்று வாழ்வோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you.